சிங்க தமிழ் வீரம் ரத்தத்துல ஊறும் தங்க தமிழ எங்க தமிழ.
மணிரத்னம் சார் வந்து இன்னும் வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து அவர் வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. இதெல்லாம் சொல்ல போனால் ஆனால் பழைய அப்டேட்லேயே இருக்கிறாரு.
தக்கலால் இல்லை, கட்லைட்டு சும்மா ரெண்டே ஸ்கிரிப்ட் தான் இதோட கதை. அது இவ்வளோ பில்டப்பு.
சுத்தம் வேஸ்ட்டுங்க படம்.
kamalhaasan மட்டும் தான் நாயகன் மாதிரி இருக்காரு, மீதியெல்லாம் செக்க செவந்த வானம் மாதிரி இருக்குது.
சும்மா தண்டத்துக்கு வந்துடுறானுங்க. எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அவன் ஆயிரம் கணக்கில் செலவு பண்ணிட்டு வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு போகிறோம்.
நீங்கள் எத்தனை வருஷம் வேணால் போயிட்டு வாங்க, எஸ்டேர் வச்சு பண்ணீங்கன்னா நீங்கள் திரும்ப நீங்கள் ஃபார்முக்கு வருவீங்க.
படம் பார்த்தேன், ரொம்ப எதிர்பார்ப்பாக வந்தேன். ஆனால் எதிர்பார்ப்பு வந்து இந்த படம் நிறுவனத்தில் நான் விக்ரம் 2லாம் படம் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப வந்து எப்படி சொல்கிறேன், ரொம்ப அப்படியே விறுவிறுப்பாக இருக்கும். இது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப டல்லாக இருக்குது. 38 வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க, ஹெவியாக இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் வந்து அவர் மணிரத்னம் சார் வந்து இன்னும் வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து அவர் வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. இதெல்லாம் சொல்ல போனால் ஆனால் பழைய அப்டேட்லேயே இருக்கிறாரு. படம் வந்து பார்க்கலாம், எதிர்பார்ப்பை மீறி வந்தேன். ஆனால் எதிர்பார்ப்பு வந்து அது நிறுவனத்தில் படம் ஒரு டைம் பார்க்கலாம், அவ்வளோதான்.
தக்கலால் இல்லை, கட்லைட்டு, அவ்வளோதான் சொல்லுவேன். படம் முழுக்க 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 அங்கங்கே அங்கே அங்கே அங்கங்கே எடுத்து தான் ஒரு படமாக எடுத்துக்கிறாங்க. 2.25 மணி நேரம். நான் வந்து ஒரு படம் பார்க்கணுன்னா இன்றைக்கி நேற்று பார்க்கல. நான் தலைவர் காலத்துலேருந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து நான் படம் பார்க்குறேன்னா எனக்கு ரொம்ப கண்ணோட்டம் கண்டிப்பாக இருக்கும். அந்த கண்ணோட்டத்தில் காலவரில் இந்த படத்தோட ஸ்கிரிப்டே தெரிஞ்சு போச்சு. மணிரத்னம் எத்தனை நாள் கொடுத்து கால் ஸ்டேஷன் வாங்கினாருன்னு தெரியல. அவங்கவுங்ககிட்ட எவ்வளோ ஸ்கிரிப்ட் கொடுத்தாருன்னு தெரியல. சும்மா ரெண்டே ஸ்கிரிப்ட் தான் இதோட கதை. அது இவ்வளோ பில்டப்பு. படம் 90s கெச்சு தான், 2K கெச்சு தான் கதை. ஆனால் 90s தான் ஜெயிச்சுன்னா கமல் தான் ஜெயிச்சார் இந்த படத்தில்.
படம் எப்படி இருக்குன்னா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து ஒரு பாசிட்டிவாக நான் சொல்லுவேன்.
மச்சான் அழுவாமல் பேசு, ஏன்னா போன ரிவ்யூலாம் அழுதுட்டேன்.
டேய்,
உன் ஃபீலிங் எனக்கு புரியுது. படம் நல்லா இல்லை, சிம்பு ஃபேனு நான் ஏற்றுக்கிறேன்.
நான்லாம் அழுவலடா, விட்றா.
அதுக்குன்னு நம்ம நீ இப்போ பாரு ஒரு செலிபிரிட்டி, நீ அழுதனா இவங்களாம் அப்படியே எடுத்து போட்டுருவாங்க. ஸோ அழுவாமல் பேசு.
இல்லை இல்லை இல்லை, ஜெயா டிவியா? சரி, இங்கே பாரு, ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோ. கமல் சாருக்கு மட்டும்தான் ஒரு பாராட்டுகள். தக் லைஃப்காக இல்லை, அவர் பண்ண ஒரு டிசிஷனுக்காக. யார்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் தைரியமாக. அதுக்காக வந்து காசே பண்ணலாம் பரவாயில்ல, தைரியமாக சொல்லிட்டாப்புல. அதுக்கு மட்டும் ஒரு ஆட்ஸாப்பு.
அதுதான் ஒரு நல்ல தலைவன்.
அதுதான், அதுக்கு மட்டும் தான் thug life. ஏங்க நீ வேற கம்முன்னு இருங்க. அதான்ப்பா thug life. மற்றபடி படத்தில் தக் லைஃப்லாம் கிடையாது. இதோ இவன் கண்ணாடி போட்டிருக்கான் பார்த்தியா, அந்த கண்ணாடி அதான் இவனே போட்டுன்னு வந்துட்டான். இவன் தான் தக்கு.
ஏன் ஒன்றும் இல்லை, படம் நான் சிம்பிளாக சொல்லிடுறேன் பாருங்க. ஒரே ஒரு இதுலேயே முடிச்சிடுறேன். கமல் சாரை சாவடிக்கணுங்க.
ஆமாம்,
அவரே வயசானவர் தான். சொல்லியிருந்தீங்கன்னா அவரே கூட படிக்கட்டுலேருந்து விழுந்து செத்து போயிட்டு இருப்பாரு.
கீழே வந்துடும்,
அவரை சாவடிக்கிறதுக்காக நீங்கள் எங்கே கூட்டின்னு போறீங்க தெரியுமா? நேபாளுக்கு 7 பேர் ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு வாங்கன்னு கூட்டின்னு போயிட்டு ஒரு பனி பிரதேசமாக பார்த்து மலையிலேருந்து தள்ளி தான் விட்றீங்க. ஏன் தள்ளி விட்றாருன்னு பார்த்தோன்னா விவேகம் படம் கண்டினியூட்டி ஆகுது.
சாவக்கூடாதுன்னு.
அங்கே வந்து அவர் டடன் டடன் டன் டடன் அந்த மியூசிக் போட்டு அவர் வந்து மீண்டு எழுந்து வராரு. சிம்பு சார் கேட்குறாரு, என்ன நீங்கள் ஒண்டி அஜித் இது யூஸ் பண்ணுறீங்க, எனக்கு தர மாட்டீங்களா அப்படின்னு உடனே, நீ கவலைப்படாத சிம்பு, உனக்கு விடாமுயற்சி நான் போடுறேன்ட்டு அப்படியே அந்த டிக்கி திறக்கிற மாதிரி விடாமுயற்சி அப்படி வரும்.
ஓப்பனிங் சீனு
படத்தில் கதையே இல்லைங்க, சுத்தமாக இல்லை. த்ரிஷா மேமை நான் கேட்குறேன்,
இல்லை, கரெக்டாக லோகோ கரெக்டாக சொல்கிறேன்.
த்ரிஷா மேமை வந்து படத்தில் வந்து த்ரிஷா மேம் உண்டி அழகாக இருக்காங்க. ஆனால் த்ரிஷா மேம் யாருக்கு ஹீரோயின்ன்றதை லாஸ்ட் வரைக்கும் மணிரத்னம் சொல்லு.
நீங்கள் சண்டை போட வச்சுக்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேருக்கும்.
சிம்புக்கா, கமல் சாருக்கா, இப்படி எடுத்தா எப்படிங்க நாங்கள் ஆடியன்ஸ் லைக் பண்ணுவோம்?
ஆ, அதுவும் ஏங்க நீங்கள் வேற ஏன்பா நீங்கள் சிந்து சம
அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற கேரக்டர்லாம் எப்படி தெரியுமா கொடுக்குறீங்க? ஒன்று இல்லீகல் அஃபேரு, இல்லைன்னா இங்கே வச்சுக்கிட்டு அங்கே வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து அதே ரோலாக தான் கொடுத்துருக்கீங்க.
இது
அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிடுங்கன்ற. அவங்க எவ்வளோ அழகான ஒரு ஹீரோயின்.
அவங்க நடிக்கக்கூடாதுன்ற அந்த மாதிரிலாம்
ஆமாம், அவங்களும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி என்னதான் மணிரத்னம் சார் படமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ரோல்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மணிரத்னம் சார் எடுத்த படம் தான் இவ்வளோ நல்லா இல்லை. ஒரு போலீஸ் வருதுங்க, நம்ம இந்தியன் டூவில் போலீஸுன்னு சொல்லி ஒரு சிபிஐ சுற்றின்னு இருக்குமே, அதே மாதிரி தான் இங்கே ஒரு போலீஸ் வருது, அசோக் செல்வன்னு.
அதே கேரக்டர் தான் இங்கேயும்.
அவர் போலீஸா என்னத்துக்கு வராரு? 2 வருஷமா கமல் சார் காணாமல் போயிட்டு இருப்பாரு. 2 வருஷம் கழிச்சு தான் கமல் சார் வருவாரு. கமல் சாரை உட்கார வச்சுக்கின்னு வில்லனுங்களாம் எங்கன்னு கேட்பாரு. 2 வருஷம் போலீஸ் நீ என்ன பண்ணுந்த? சுத்தம் வேஸ்ட்டுங்க படம்.
கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூவி வந்து சூப்பராக வந்திருக்கு. ஆக்சுவலாக இப்போ கூட செகண்ட் ஹாஃப் வந்து லைட்டாக போய் பார்த்துட்டு தான் வந்தது தான் உண்மை. எங்கள் அம்மா அப்பா வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு லீடு இது. ஒரே நிமிஷம், நாயகன் மூவிலேருந்து எடுத்த லீடு தான் அது. ஸோ அது எப்படி டெவலப் பண்ணி கதை உள்ளே போகுது தான் கதை. ரெண்டு பேர் ஈக்குவலாக சூப்பராக நடிச்சிருக்காங்க. உலகநாயகன் சார் அவரும் சரி, என் சூப்பர் ஸ்டார் எங்கள் அண்ணன் சிலம்பரசன் அவரும் சரி, ரெண்டு பேரும் ஈக்குவலாக நடிச்சிருக்காங்க. ஸ்பேஸ் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் வந்து நிஜமாக சிம்பனை சொல்கிற மாதிரி அவர் வந்து காட்ஃபாதர் தான். அவருக்கு சூப்பராக கொடுத்துருக்காரு, செம்மையாக இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்லியிருப்பாங்க, லேக் இருக்குது எல்லாம் சொல்லியிருப்பாங்க, நானும் கேள்விப்பட்டேன். லேகிங் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் புரிஞ்சு டைம் எடுத்துக்கும். ஸோ செகண்ட் ஹாஃப் பார்த்தாங்கன்னா அதுக்கு உண்டான லைன் வந்து அதில் கனெக்ட் ஆயிருக்கு. அவ்வளோ.
அப்பா கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா, சிங்க தமிழ் வீரம் ரத்தத்தில் ஊறும், தங்க தமிழ எங்க தமிழ, எத்தனையோ நாடு சுற்றி வந்த ஆளு, தெம்பு இருக்கு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலில் 22வது படம் எடுத்து இன்னைக்கு சிம்பு சாரை வந்து அடுத்த விதையாக காட்டியிருக்காரு பாருங்க. அதுக்கே மிகப்பெரிய நம்ம வந்து இந்த தக் லைஃபை டாக் லைஃபாக நம்ம பேசணும். ஒரு டான் தப்பு பண்ணால் நம்ம எல்லா டானுக்கு பதிலாக இன்னொருத்தர் தான் போயிட்டு வருவாங்க. ஆனால் டான் தப்பு பண்ணால் நம்மளே அதை ஏற்றுக்கணுன்றதை மொதல் சீன்லேயே அவர் ப்ரூவ் பண்ணி இந்த டக் லைஃப்பை நிலை நிறுத்தியிருக்காரு. தமிழ் சினிமாவுக்கு மேலும் வந்து ஒரு சிறப்பான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. Thug life talk life தான். ஓகேவா?
என்னது அதாவது அன்பறிவு வந்து சண்டைக்குன்னே பிறந்தவர் போல. ஏன்னா அவங்க அப்பா வந்து சாதாரணமான ஆள் இல்லை, விக்ரம் தர்மாவோட குழந்தைங்க தானே. செம்மையா கடைசி போயிட்டு நம்ம வரும் சிம்பும் போடுறா இருப்பாரு, எங்க அப்புறம் நீ கொன்னுட்டுல என்னைய தூக்கிட்டு வந்தானு, உங்க அப்புறம் நான் எதுக்குடா கூட்டிட்டு கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஃபைட்டு போடுறாங்க பாரு. அந்த ஃபைட்டுக்கெல்லாம் நம்மளே எந்திரிச்சு போய் வேணாம் வேணாம் நீ முதல்ல இருந்து படத்தை எங்கள் கூட உட்காந்து பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சிம்புவை பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு உணர்வே இருந்துச்சு. நம்ம இதுக்குள்ளே வந்து ஜூம்குள்ளே வந்து போவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபைட்டு சூப்பரு, அந்த மியூசிக் சூப்பரு, டைரக்ஷனை வந்து மணிரத்னம் சார் வந்து வேறு ஆங்கிளில் வந்து காட்டியிருக்கிறாரு. எப்பயுமே ஒரு ஒரு கெட்டவன் வந்து ஒரு நல்லது நல்லது பண்ணுவான்னு பேர், ஒரு நல்லவன் வந்து கெட்டது பண்ணால் என்ன இருக்கும் என்ன ஆகும் அப்படின்றத சிம்பு சார் இந்த படத்தில் நடித்து காட்டியிருக்காரு. சிம்புக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நாங்களே கொண்டு வந்துட்டு அப்படி இழுத்து விடுற பரம்பரையெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த விதையெல்லாம் அப்பயே 90லேயே நீங்களாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நடிகர் திலகம் போட்ட விதை. ஓகேவா?
படம் நல்லா சூப்பராக இருந்ததுண்ணா, வேறு லெவலில் இருந்ததுண்ணா படம். நல்லா கமல் சார்லாம் நல்லா இன்ன வரலும் இவ்வளோ வயசாகியும் அந்த நடிப்பு இன்ன வரலும் ஒரு பாயிண்ட்டு கூட இறங்கலாம். சூப்பராக இருந்தது படம், வேறு லெவலில் இருந்ததுண்ணா. மியூசிக்கு பிஜிஎம்லாம் நல்லா போட்டுக்கிற ஏஆர் ரஹ்மான் வேறு லெவலில் செம்மையாக இருந்தது படம் பார்க்க. நான் கேமராமேன்லாம் நல்லா உழைச்சிக்கிறாங்க, நல்லா ஸ்க்ரீன் ப்ளே நல்லா காமிச்சிக்கிறாங்கண்ணா. சூப்பராக இருந்தது படம்.
ரெண்டு பேர் நடிப்புல எப்படின்னு இருந்துச்சு? ரெண்டு பேரும் நடிப்பு
நான் ரெண்டு பேர் அதான் 50-50 நடிச்சிக்கிறாங்க. கமல் சார் வந்து இவ்வளோ பெரிய உலக நாயகன்னு ஒரு பேர் உச்சத்தில் இருக்கிற ஹீரோ. அவர் வந்து பார்த்தீங்களா இப்போது சிம்பு சாருக்கு ஈக்குவலாக வந்து ஃபைட்டு, ஒரு ஃபைட்டு பண்ணுவாங்க, வேறு லெவல். ரெண்டு பேருமே அடிச்சுப்பாங்க, நல்லா ஈக்குவலாக ஃபைட்டு சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். இந்த மாதிரிலாம் பார்க்கக்குள்ள நல்லா இருந்தது எனக்கு.
2.5 மணி நேரம் படம் உங்களுக்கு எங்கேயோ லேகாக ஃபீல் பண்ணீங்களா இல்லை எப்படி?
லேகில் இருந்தது இருக்க தான் நான் செஞ்சேன். அந்த லேகெல்லாம் இப்போ அப்படியே மேட்ச் பண்ணிட்டு அதுலேயும் நம்ம ஸ்டோரி எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. இதுதான் வந்து படம். இப்போ எந்த படத்தையுமே நம்ம ஒருத்தன் சொல்லுவான், ரிவ்யூ வந்து கொடுப்பான், லேக் இருக்குடா ஏன் அந்த படத்துக்கு போகாதீங்களா அப்படி சொல்லுவான். எதுவுமே நம்ம லேகாக இருக்கிற படத்தில் கூட ஒரு மெசேஜ் இருக்கும். அந்த மெசேஜை வந்து பாருங்கள், நல்லா இருக்குது படம், ஒர்த்தாக தானே இருக்குது, சூப்பராக இருந்தது.
திரிஷா எல்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
திரிஷா வந்து யூஸ் பண்ணல. திரிஷா வந்து ஒரு ஆர்டிஸ்ட்னு இருக்கிறாங்க, அவங்கள யூஸ் பண்ணல. ஒரு 5 சீனில் வராங்க, சின்ன சின்ன சீனில் வந்துட்டு போயிடுறாங்க. யூஸ் பண்ணியிருக்கலாம், நல்லா பண்ணியிருக்கலாம். ஆனால்
படம் வந்துட்டு நாயகன் மாதிரி இருக்குங்களா இல்ல செக்கச்சவந்த வானம் மாதிரி?
நாயகன் மாதிரியும் நாயகனுக்கு கீழே இல்லை.
kamal haasan மட்டும் தான் நாயகன் மாதிரி இருக்கார், மீதியெல்லாம் செக்க செவந்த வானம் மாதிரி இருக்குது. அது மாதிரி அசோக் செல்வனுக்கு நிறைய இன்னும் கொடுத்துருக்கலாம் சீனு, இன்னும் கம்மியாக, ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. அதை மாதிரி வேறு யார்? ஓகே, நம்ம கமல் சார் எஸ்டிஆர் நல்லா ஃபைட் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரோட காம்போ நல்லா இருக்குது.
எஸ்டிஆர் ஃபேனா நீங்க?
எஸ்டிஆர் ஃபேனு, எஸ்டிஆர் பிடிக்கும், சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து அவர் படம்லாம் பார்க்குறோம்ல. ஏன் காஸ்டியூமை பார்த்து எஸ்டிஆர் ஃபேன்.
எல்லா ட்ரெஸ்ஸு கர்ச்சீஃப்
எஸ்டிஆர் பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். இப்போ நான் ஆடியோ லான்ச் கூட அட்டன் பண்ணேன். ஆடியோ லான்ச்சுக்கும் இதே காஸ்டியூமில் தான் போனேன். பேண்டு மட்டும் வேறு போட்டு போயிட்டேன், அவ்வளோ. படம் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சிங்க. படம் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ப்ளஸ்ஸுனா இவங்க ரெண்டு பேர் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் தான். ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்குறோம்ல, இந்த மாதிரி ஒரு கிளாஷ் இது வரைக்கும் தமிழ் சினிமா பார்த்துருக்காது. நானே அதான் தமிழ் சினிமாவே பார்த்துருக்காதுன்றேன். செம்ம கிளாஷ். யாருங்க சொல்கிறான் அந்த மாதிரிலாம்? யாரும் சொல்கிற மாதிரி தெரில. நீங்களா வந்து சொல்கிறீங்களான்னு தெரில, சும்மா கேள்வி கேட்கணுன்ட்டு சொல்கிறீங்களான்னு தெரில, சும்மா சொல்லிக்கிறீங்க போல்.
செக்கச்சிவந்த வானம் மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க. ஸோ உங்களுடைய நீங்க
செக்கச்சி வந்த வானம் மாதிரிலாம் இல்லை. செக்கச்சி வானம்ல வந்து பிரகாஷ்ராஜ் வந்து பெரியவர், இதில் வந்து கமல் சார் வந்து சின்னவர். கமல் சாருக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாரு. இது என்ன செக்கச்சி வந்த வானம் புரியலையே. அது 3
இந்த ஃபேஸ் ஆஃப்லாம் எப்படி இருந்தது ப்ரோ?
அதான் சொல்கிறேனே, தமிழ் சினிமா இது வரைக்கும் பார்க்காத ஃபேஸ் ஆஃபு ஒரு மாதிரி பிளாஸ்டாக இருந்துச்சு. அதுவும் அந்த இன்டர்வலுக்கு முன்னாடி அந்த ப்ரீ இன்டர்வல் சீனில் எஸ்டிஆர் அந்த ரெண்டு பேர் ஒரு ஒருத்தர் அந்த கழுத்தை பிடிச்சிக்கிறதும், லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ்லாம் என்னங்க ஃபைட்டு, அம்மா சூப்பராக பண்ணிருக்காங்க. அன்பறிவு சூப்பராக இருக்குது. இந்த லேகுன்னு சொல்கிறவங்களாம் எப்படி சொல்கிறது, படம் பார்க்க என்னன்னு தெரியாது, படம்னா என்னன்னே அவனுங்களுக்கு தெரியாது. சும்மா தண்டத்துக்கு வந்துட்டு லேகுக்கு மீனிங் கூட தெரியாது. லேகு எது எதனால் படம் லேகுன்னு கேளுங்க, அது எதுவுமே தெரியாது அவனுக்குலாம். என்ன தெரியுமா, ஸ்டார்டிங் ஒரு 5 நிமிஷம் ஆரம்பித்ததுலேருந்தே அவனுங்களுக்கு காமெடி, ஃபைட்டு, பாட்டு அப்படி இப்படின்னு போகணும். அப்படி தான் பத்தை பார்ப்பானுங்க. ஒரு கதையாக போனால் பார்க்க மாட்டானுங்க. அவனுக்கு எந்த மீனிங்கும் தெரியாது. சும்மா அவனுக்கு அதான் சொல்கிறேனே, அவனுங்களாம் தற்குறிங்க. தற்குறி கூட அவனுங்களாம் மீனிங் தெரியாது. ஆமாம்ப்பா, உண்மையாக தான் சொல்கிறேன். தற்குறிங்க கூட உண்மையாக அவனுங்களாம் மீனிங்லாம் என்னன்னு தெரியாது, லேகுனா என்னன்னு தெரியாது. சும்மா தண்டத்துக்கு வந்துடுறானுங்க. எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அவன் ஆயிரம் கணக்கில் செலவு பண்ணிட்டு வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு போகிறோம். நான்லாம் இன்றைக்கி சும்மா இல்லைங்க, 3 ஷோ பார்க்க போகிறேன் இன்றைக்கி. ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டேன்னா இப்போது 4 மணிக்கு இதே மெயின் ஸ்க்ரீன் தான் வர போகிறேன். இதுக்கப்புறம் நைட் ஷோ ஒன்று போக போகிறேன். இன்றைக்கி ஒரு நாள் 3 ஷோ பார்க்குறேன்னா நாங்கள் பேசணும் வெளில வந்துட்டு. இவனுக்கு சும்மா தண்டத்துக்கு ஆஃப்டர் ஆல் ஒரு 300 ரூபா செலவு பண்ணிட்டு ஒரு ஷோவை பார்த்துட்டு வெளில படம் ஒன்று இருக்கும் வந்துட்டு 1னா 9ன்னு சொல்லிட்டு போவானுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வெறியாக இருக்கும். யார்ரா நீங்களா, டே படத்தை பற்றி நாங்கள் தான்டா பேசணும், நீங்கள் யாரா பேசுகிறது வந்துட்டு படத்தை பற்றி? முதல்ல யாரா உங்களாம் யாரா பேச சொல்கிறது? வந்தீங்களா நீங்கள் எதுக்கு வரீங்க? ஒரு ஷோ படத்தை பார்த்துட்டு ஜாலியாக இருந்துட்டு போதா வரீங்க, ஜாலியாக இருந்துட்டு போ, எதுக்கு வந்துட்டு இல்லாதெல்லாம் சொல்கிற? அது மற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? எங்களை மாதிரி தீவிரமான ஃபேன்ஸுக்கெலாம். இப்போ வந்து நானே எடுத்துக்கோங்க, இப்போ வந்து ஃபெப்ரவரியில் வந்து விடாமுயற்சி, ஏப்ரலில் வந்து குட் பேட் அக்லி. நான் வந்து தலை ஃபேனு, தலை தளபதி ஃபேனு. எனக்கு இவங்க 2 பேர் தான் எப்படி சொல்கிறது ஃபஸ்ட்டில் வச்சுருக்கேன் இவங்க 2 பேரை. இந்த ஃபெப்பு ஏப்ரல்லையே நான் வந்து கிட்டத்தட்ட நான் 40K செலவு பண்ணிருக்கேன், 40,000 ரூபாய் செலவு பண்ணிருக்கேன். நாங்களே பேச மாட்டோம், நான் சீரியஸாக பேசலை. இப்போ லாஸ்ட்டாக ரெட்ரோக்கு பேசிட்டு போனேன்.
ரெட்ரோக்கு ஏன் பேசிட்டேன்னா எனக்கு அந்த மனுஷனையும் அவ்வளோ இது பண்ணிட்டாங்க. ரெட்ரோலாம் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அந்த மனுஷனையும் எப்படி சொல்கிறது, அவ்வளோ இது படுத்திட்டாங்க. எனக்கு அதெல்லாம் வெளில வந்து ரெட்ரோ படமே எனக்கு அவ்வளோ பிடிச்சிச்சிங்க. உள்ளே அவ்வளோ ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவோம். வெளில வந்தால் அவன் லேகுன்ட்டு போகிறான், எனக்கு வெறுப்பாக இருக்குது. அது அப்போ தான் நான் வந்து என்ன பண்ணேன்னா பேசிட்டு போனேன், ரெட்ரோ படம் நல்லா இருக்குது, யாரும் இது சொல்லாதீங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து தக் லைஃபுக்கும் இப்படி தான். நான் பாட்டு அமைதியாக போயிருந்தேன். அங்கே வந்து ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா லேகு. இங்கே இப்போ உங்ககிட்ட சொல்லியிருந்தவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா விவேகம் மாதிரி இருக்குதுன்ட்டார். இந்த மாதிரிலாம் எவனா பேசும்போது தான் வெறுப்பாகுது.
ரொம்ப நல்லா இருந்தது. நான் படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வில்லனிசம் வந்து சிம்பு சார் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாருன்ற மாதிரி நிறைய டைமென்ஷனில் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் வில்லனிசம் பண்ணும்போது அது எப்படி இருக்குன்றதான் நான் எக்ஸ்பெக்டேஷன் வந்தேன். இவர் சிம்பு ஃபேனு, நான் வந்து விஜய் ஃபேனு. எனக்கு என்னென்னா இந்த வில்லனிசம் பண்ணும்போது அந்த ட்ரைலரில் கட்டில் இருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இருந்தேன். படம் பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து சிம்புக்காக தான், Simbu plus AR Rahman, Mani Ratnam touch, அந்த அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது படம். அது வரைக்கும் சூப்பராக இருந்தது. எல்லாருமே கத்திட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது சில ஃபஸ்ட் டே பார்க்கும்போது அப்படி தான் இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் இடத்துல அந்த லேக் ஃபீல் ஆகலை. லேக் இருக்குது படத்தில், ஆனால் ஃபஸ்ட் டேன்றதுனால அது அந்த லேக் எனக்கு கரெக்டாக ஃபீல் ஆகலை. நாங்கள்
சொல்லுங்க. எஸ் சொல்லுங்கண்ணா. இல்லை படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. எஸ்டிஆர் ஆக்டிங்கு இதுக்கு முன்னாடி இருந்ததோட இந்த டைலாக் ஒன்று ரொம்ப தீமாக இருந்ததுண்ணா. எஸ்டிஆர் இந்த ஸ்க்ரீன்லேயே தரமாக இருந்தார் எங்கள் ஆள்.
ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸ்ல யார்?
கமலோட எஸ்டிஆர் தான், அவரோட நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு எஸ்டிஆர்.
கமல் எப்படி பண்ணியிருக்காரு?
கமல் சுமாராக தான் பண்ணியிருக்காரு.
கமல் ஆஸ் யூஷுவல் எப்போவுமே நல்லா பண்ணுவார்.
எங்கள் ஆள் கிஸ் அடிக்கிறதுல நல்லா பண்ணுவார்.
ஆனால் இந்த ஆஸ் யூஷுவல் எப்போவுமே நல்லா பண்ணுவார்.
இல்லை இல்லை நல்லா பண்ணுவார்,
இந்த இடத்துல வந்து எஸ்டிஆர் கொஞ்சம் ஓவர் ஸ்டேட் அவர் பண்ணுற மாதிரி அந்த ஃபீல் இருக்குது இதில்.
நல்லா பண்ண எஸ்டிஆர் பண்ணியிருக்காரு நல்லா.
37 வருஷத்துக்கு முன்னாடி அப்புறம் வந்தாங்க, நாயகன் மாதிரி இருக்குன்றாங்க.
இல்லை இல்லை நாயகனை
37 வருஷமும் 40 வருஷமும் 50 வருஷமும் எஸ்டிஆர் மாரி ஒரு ஆள் இருந்தாங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷம் வந்து பேக் பண்ணி வந்தாலும் நீங்கள் இன்னும் நீங்கள் ஃபார்முக்கு வரலாம்.
இல்லை நாயகனை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டவுன்ஃபால் மாதிரி தான் தெரியும்.
நீங்கள் ஒரு ஒரு படம் எடுத்துகிட்டு இதுக்கு முன்னாடி வந்த படம் போன படம் கம்பேர்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் எத்தனை வருஷம் வேணால் போயிட்டு வாங்க, எஸ்டிஆர் வச்சு பண்ணிங்கன்னா நீங்கள் திரும்ப நீங்கள் ஃபார்முக்கு வருவீங்க. படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக.
படம் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு என்னன்னே நமக்கு தெரியாது. நார்மலாக ஒரு ஃபேமிலி ஸ்டோரி மாதிரி போகும். அதை ஃபேமிலி ஸ்டோரினா என்ன சொல்ல, ஒரு கேங்ஸ்டராக இருக்காங்கன்ற மாதிரி போகும். செகண்ட் ஹாஃப் வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணியிருப்பாங்க. படத்தில் எந்த லேகும் எனக்கு தெரியல. அதேமாதிரி மியூசிக்கும் சரி, ஃபைட்ஸ் எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருந்தது. படத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக ரெண்டு விஷயம் நான் நோட் பண்ணேன். என்னென்னா, அவங்க வந்து வில்லன் கேங்ஸ்டர் இருக்காங்களா, அவங்க வந்து ஹிந்தியில் நிறையா கான்வர்சேஷன் இருந்தது. ஸோ இது பேன் இண்டியா மூவின்ற போது வில்லன் கான்வர்சேஷனையும் நம்ம லாங்குவேஜில் கொடுத்துருந்தான்னா ஒரு ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். செகண்ட் வந்து அசோக் செல்வனை நல்லா உள்ளே இன்டர்ஃபியர் பண்ணியிருந்திருக்கலாம். அவரை நல்லா யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம். நல்லா ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக எடுத்து நல்லா ஒரு எடுத்திருந்தாங்கன்னா ஒரு நல்லா இதாக இருந்திருக்கும். பட் படத்தோடைய லாஜிக் என்னென்னா, அவங்க அப்பாவை இவன் கொன்றிருப்பாங்கன்னு நினச்சி ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி தான் ஸ்டோரி. எஸ்டிஆரோட திங்க் பண்ணி அப்படி போவார். பட் எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஓகே, பார்க்கலாம்.
அந்த இது ஃபில் பண்ணிச்சுங்களா? 37 வருஷம் கழிச்சு வருது, ஒரு ஐப்பு இருந்தது.
அப்படி பார்த்தீங்கன்னா
கமல் எல்லாம் கேஸ்ட் கமிட் ஆனவங்களும் பெரிய ஆளு, வெளியே போனவங்களும் பெரிய ஆளு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த படம் வந்து ஒரு ஐப்பு கிரியேட் ஆச்சு, அது சாட்டிஸ்ஃபை ஆச்சு.
அந்த ஹைப்பு இருந்துச்சு. நான் வந்து சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா நான் இவங்களோட ஆக்டிங்கை தான் நான் சொல்லுவேன். எக்ஸலண்ட் ஆக்டிங் ரெண்டு பேருமே சரி. எஸ்டிஆர்லாம் பிச்சு எடுத்துட்டாரு, எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. அதான் ரெண்டு, ஆமாம், ரெண்டு பேருமே அந்த காம்போ வந்து ஒரு சில பேருக்கு தான் செட் ஆகும்னு சொல்லுவாங்கள்ல.
அந்த ஃபேஸ் ஆஃப் நல்லா இருக்குங்களா? கமல்
ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய காம்போ எப்படின்னா இது மாதிரி கேக்கும் க்ரீம் மாதிரி ரெண்டு பேரும் காம்போ செட் ஆனதுனால,
அந்த மம்முட்டி ரஜினி மாதிரி இருக்குது.
ஆமாம் அந்த மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருக்குண்ணா. அக்ஷயார் ஆக்டிங்லாம் அந்த போலண்ணா நல்லா இருக்குண்ணா.
நாயகன் அளவுக்கு இருக்குங்களா இல்ல
நாயகன் அளவுக்குலாம் இல்லைண்ணா, அவ்வளோலாம் இருக்காதுண்ணா.
நாயகன் வேற ஸ்டோரி, இது வேற ஸ்டோரி இல்லை.
இது வேறு ஸ்டோரி இல்லை.
நீங்கள் தப்பாக கொஸ்டின் கேட்டீங்க.
ஒன் டைம் ஆச்சு?
ரெண்டு வாட்டி பார்க்கலாம்.
இல்லைண்ணா, நல்லா பார்க்கலண்ணா. மணிரத்னம் படம் எப்படி இருக்கும் அது தெரியும்ல.
சூப்பராக இருக்குண்ணா, இன்ட்ரெஸ்டிங்காக போகுது படம்.
ஓகே தான், மணிரத்னம் படம் மாதிரி தான் டைரக்ஷன். ஓகே,
37 வருஷம் கழிச்சு சேர்றாங்க ரெண்டு பேரும். அந்த இது எதிர்பார்த்து வந்தது சாட்டிஸ்ஃபை
அட்லீஸ்ட் அதான் செக்கச்சவந்தவான மாதிரியே தான் மூவி.
நல்லா தாண்ணா இருக்கு, பார்க்கலாண்ணா.
பார்க்கலாங்களா?
அதான் செக்கச்சி வந்த வானம் மாதிரிலாம் இல்லை, நார்மல் ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். அவங்க அப்பாவை சாவச்சிருவாரு, அதுக்கு பதிலாக சிம்பு வந்து கூட இருந்து பண்ணுறாரு.
இது இப்ப நாயகனுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்றாங்கன்ட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
அவ்வளோ நார்மல், இது நார்மல் ரிவெஞ்ச் ஸ்டோரி தாண்ணா. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்தது. செக்கச்சி வந்த வானம் மாதிரிலாம் இல்லை, பட் ஆக்டிங்லாம் நல்லா இருந்தது.
யார் நல்லா பண்ணிருக்காங்க?
சிம்பு பார்க்கலாம், ஐப்புக்கு அவ்வளோலாம் இல்லை, பார்க்கலாம்.
தலைவர் மியூசிக் எப்படி இருக்கு?
பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் சூப்பராக இருந்ததுண்ணா.
எப்படி ஒன் டைம் வாட்ச் பண்ணுங்களா இல்ல ரொம்ப தலைவலி
ஆ பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள். ஆனால் ஸ்லோவாக போகுதுண்ணா.
ஸ்லோவா?
சரி.
உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா மேம்?
எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. பார்க்கலாம். நார்மலாக தான் இருக்கு. ஒன் டைம் பார்க்கலாம்.